75 ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். 1 லட்சம் முதல் 1 கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 18ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2024 புதன்கிழமை புரட்டாசி மாதம் இரண்டாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் எது, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யாருக்கு சந்திராஷ்டமம், நல்ல நேரம் எப்போ, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துடுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் Sri Visalam chit funds private limited நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் தின rasipalan, இன்றைய rasipalan, இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் பூரட்டாதி நட்சத்திரத்துல பிற்பகல் 12:56 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறம் மேல் உத்தரட்டாதி நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். பௌர்ணமி திதி காலை 9:10 வரைக்கும், அதற்கப்புறம் மேல் பிரதம திதி வந்துடுது. அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் பிற்பகல் 12:56 வரைக்கும், அதற்கப்புறம் மேல் சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. ஆயுள்ய நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் பிற்பகல் 12:56 வரைக்கும். அதற்கப்புறமேல் மக நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக மகாவிஷ்ணு. இன்னைக்கு மகாவிஷ்ணு சகசரநாமம்ங்கிற மந்திரத்தை காதுகளால் கேட்டுட்டு அதன் பிறகு இன்றைய நாளை அடியெடுத்து வைக்கிறதும், அவருடைய சயன கோலத்தை போன்ல டிபியா பார்க்கிறதும், அந்த 4 கரங்கள் கொண்ட மகாவிஷ்ணு பாம்பனையின் மீது படுத்திருக்கும் காட்சியை போன்ல டிபியா பார்க்கிறதும், மகாவிஷ்ணுவினுடைய ஆலயங்கள் வீட்டு அருகாமையில் இருந்ததுன்னா அவரை பிரார்த்தனை செய்து துளசி, தாமரைப்பூ, உலர் திராட்சை, கல்கண்டு போன்ற பொருட்கள் கொண்டு அவரை சமர்ப்பணம் செய்து பிரார்த்தனை செய்வது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு கொடுத்துடும். இப்படி சந்திரன் பூரட்டாதி உத்திரட்டாதிங்கிற நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போலவே மேஷராசி நேயர்கள்ட்டருந்தே ஆரம்பிப்போமே. மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இணைந்த கைகள், இந்த இணைந்த கைகள் படத்துல வர இன்டர்வல் சீன் மாதிரி இன்னொரு காட்சி இருக்குமான்னா கிடைக்காது சார் அப்படின்னு கைகள் கோர்க்க வேண்டிய தருணம். சிநேகிதர்கள் இடையே, நட்பின் அடையாளம் கொண்டவர்களிடையே உங்களுக்கு ஒரு இக்கட்டான உதவி வரும்போதோ, அடுத்தவர்களுக்கு ஒரு இக்கட்டான ஒரு நெருக்கடிங்கும் போதோ டக்குன்னு ஒரு கரம் நீட்ட வேண்டிய தருணம்.
கை கொடுக்கும் கை, கரம் கொடுக்கும் கரம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். நான் இருக்கேன் ஏன் கவலைப்படுறீங்கன்னு ஆறுதல் சொல்ல வேண்டிய, ஆறுதல் கேட்டு பெற வேண்டிய தருணம் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். ஒன்னே ஒண்ணு, இந்த பழி வாங்கிடுறேன் அப்படின்னு மட்டும் சொல்ல வேண்டாம். அடுத்து இருக்க ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், படபடப்பு, சும்மாவே நம்ம டென்ஷன் பார்ட்டி, சவுண்டு பார்ட்டி, ஷோ கோபம் பொள்ளாச்சால வந்துருச்சு, என் கோவத்தை கிண்டிட்டாங்க, கிளறிட்டாங்க, என்னை வந்து கடுப்பேத்துறார் மயிலாடு அப்படிங்கிற அளவுக்கு கோபம் இருக்கும். ஆங்ஸைட்டி, இந்த தூக்கமின்மை பெரிய ப்ராப்ளமா இருக்கும். சார் ராத்திரி 11, 11:30, 12 மணி ஆயிடுது சார். திருப்பி பார்த்தா விடிய காத்தால 3-4 மணிக்கெல்லாம் ஒரு முழிப்பு வந்து உட்கார்ந்துருக்கும். என்னன்னே தெரியல, மைண்ட்ல நிறைய விஷயம் ஓடுது. இந்த மானிட்டர் மூர்த்தி அப்படின்லாம் சொல்ற மாதிரி நம்மளை யாரும் மானிட்டர் பண்ண மாட்டேங்கிறாங்க, நம்ம மைண்டை மானிட்டர் பண்ண முடியல அப்படிங்கிற தருணம் ரிஷபராசி நேயர்களுக்காக நிறைய இருக்கும். மனதளவுல நிறைய இடைஞ்சல்கள், நிறைய குழப்பம் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய காணப்படும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கவுரத கவுரத, அது எங்க சார் இருக்குது, அது எத்தனை கிலோ சார் கிடைக்கும், இந்த ஜாமீன் ஜாமீன் கடல்லையே இல்லையா பாத்துக்கங்களேன். ஜாமீனை போய் கடல்ல கேட்டா கிடைக்குமா? ஜாமீனை கோர்ட்ல போய் கேட்கணும். அது மாதிரி இந்த மரியாதை, இந்த எஸ்கேபிசம், பூர்ண கும்பம் முதல் மரியாதை, நான் சொல்றத ஒரு 10 பேர் கேட்டா நல்லா இருக்குமே, ஏழை சொல் அம்பலம் ஏறாது. ஆனா இன்னைக்கு பாருங்க மிதுனராசி நேயர்களே, உங்க சொல் அம்பலம் ஏறும். உங்க வார்த்தைக்கான மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கிடைக்கும். நல்ல சந்தோஷத்தை பரிமாறிக்கொள்ள வேண்டிய தருணங்கள். கங்க்ராச்சுலேஷன்ஸ் உங்களுக்கு யாராவது சொல்லுவாங்க, நீங்க யாருக்காவது சொல்லுவீங்க. ஹாப்பி பர்த்டே டு you, இந்த பர்த்டே பாட்டு அடடடா அப்படிங்கிற அளவுக்கு நலம் வாழ என்னாலும் நல்வாழ்த்துக்கள். இந்த நல்வாழ்த்துக்களை வாங்குவீங்க இல்லை கொடுப்பீங்க. அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை தொட்ட குறை, ஆமா சார் ஆமா சார், ஒரே அக்கறை, கவலை கொள்ள வேண்டிய தருணம். அப்போ கவலைப்பட்டு கன்னத்துல கை வச்சுட்டா மட்டும் இந்த பிரச்சனை எல்லாம் சரியாயிடுமா? இதற்கான தீர்வை உரிய முறையில தேடணும். நடக்கிற நிகழ்வுகளுக்கு நம்ம காரணம் அல்ல. சொப்பன சாஸ்திரம், சகுன சாஸ்திரம், உபவாசம், விரதம், இதெல்லாம் ரொம்ப சீரிய முறையில கடைபிடிக்க வேண்டிய தருணம். சார் பௌர்ணமி திதி இல்லையா இன்னைக்கு? அப்ப எவ்வளவு மகத்துவமா இருக்கும். சந்திரன் நிறைந்து காணப்படுவார். அந்த சந்திரன் பலம் பெறக்கூடிய ராசி தான் கடக ராசி. மனோநிலையில ஒரு தடுமாற்றத்திற்கு பிறகு தெளிவான முடிவு அப்படிங்கிறது இருக்கும். ஆனா ஒரு மூடு ஸ்விங் இருக்கிறத இன்னைக்கு தவிர்க்கவே முடியாது. ஆமா சார் ஆமா சார், ஒரே ஸ்விங்கு தான் சார், இன் ஸ்விங்கா அவுட் ஸ்விங்கான்னு கேட்காதீங்க, அது கிரிக்கெட்ல வருது. மூடு ஸ்விங், என் மனம் ஊஞ்சல் அல்ல முன்னும் பின்னும் அசைவதற்கு. காலையில சிரிச்சிட்டே வந்தேன் சார், பார்த்தா நம்மளை கொஞ்சம் ரேக்கிட்டாங்க, நம்மளை கொஞ்சம் நம்ம கான்ஃபிடென்ஸை உடைச்சிட்டாங்க, மனசு சரியில்லை, கொஞ்சம் இருங்க, ஒரு பிரேக்கு இல்லை, நம்ம நிகழ்ச்சியில பிரேக் இல்லை, வண்டியில பிரேக் இல்லை, உங்க லைஃப்ல ஒரு பிரேக்கு, உங்க டேல ஒரு பிரேக்கு, ஒரு காஃபிக்காகவோ ஒரு ஜூஸுக்காகவோ கொஞ்சம் ரிலாக்ஸாக போய் உட்காருங்களேன். அதுக்கப்புறம் பாருங்க, நிறைய விஷயங்கள் தெளிவாக உங்களுக்கே புரிய ஆரம்பிக்கும். நம்ம எங்க தவறு பண்ணியிருக்கோம், எங்க கோட்டை விட்டுட்டோம், எங்க இறுக்கி பிடிச்சிட்டோம், எங்க நம்ம லிபரலா இருக்கணும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முடியும். அப்போ படபடப்பு, டென்ஷன் இதெல்லாம் மத்தியான நேரம் வரைக்கும் இருக்கும். மாலை மத்தியான நேரத்துக்கு அப்புறமேல் பெரிய ரிலாக்ஸேஷன் அப்படிங்கிறதெல்லாம் ஆரம்பிச்சிடும். சுபத்துவமான ஒரு திருநாள், சந்தோஷத்திற்குரிய ஒரு திருநாள், நன்னாள் அப்படிங்கிறதெல்லாம் இருந்துகிட்டே இருக்கும். ஒன்னே ஒன்று, முன்கோபம் கூடாது. கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதும் பொய். அன்புக்குரிய உறவு வந்துருச்சுன்னா அதை மெய்யினே சொல்லி பாருங்களேன். நான் சின்ன ராசாவே இருக்க ஆசைப்படுறேன், எங்க சின்ன ராசாவாவே நான் இருந்துடுறேன் அப்படின்னு அன்புக்கும் பாசத்துக்கும் விலை கிடையாது சிம்மராசி நேயர்களே. அன்பால காரியத்தை சாதிங்க. அத்தாரிட்டேட்டிவ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ், அதிகாரம், நான் சொல்றேன் கேளுன்னீங்கன்னா சண்டை தான் வரும். தட்டி கொடுத்து அனுசரித்து வேலை வாங்குவதும், உறவுகளிடையே தட்டி கொடுத்து அனுசரித்து மறப்போம் மன்னிப்போம், அட யாராவது ஒருத்தர் இறங்கி போவோமே, ஏன் ரெண்டு பேருமே முறுக்கிக்கிட்டு அப்படின்னு சமாதானத்தை, சமாதான தூதை, சமாதான புறாவை பறக்க விட வேண்டிய நாள் அப்படிங்கிறது சிம்மராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்க கன்னிராசி நேயர்கள டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். மாலை நேரத்துல கண்டிப்பா ஒரு சந்தோஷமான செய்தி, பொருளாதாரத்தை சார்ந்தோ, உறவின் வருகை சார்ந்தோ, நட்பின் வருகை சார்ந்தோ, சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல புரிதலுக்கான தருணங்கள், கணவன் மனைவியிடையே நல்ல சிரித்து பேசி மகிழ வேண்டிய தருணங்கள், வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள் நிறைய இருந்துகிட்டே தான் இருக்கும். எஸ்பெஷலா தெய்வ வழிபாடு மனதிற்கு இன்னைக்கு உங்களுக்கு ஆனந்தம் தரும். 2 ஊதுபத்தி கொளுத்தி வச்சு பாருங்க, ஒரு சூடம் கற்பூரம் ஏத்தி பாருங்க. இந்த வெத்தலை பாக்கு, வெத்தலை பாக்கு, அது வெத்தலை பாக்கு இல்லைங்க, வெற்றிலை பாக்கு, காரியங்களை வெற்றியாக்கக்கூடிய ஒரு பாக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை போடுறது அப்பேற்பட்ட காரியங்களை ஜெயிச்சு கொடுக்கும்னா பாத்துக்கங்களேன். இப்ப கன்னிராசி நேயர்களே இன்னைக்கு ஹனுமன் சுவாமியோட தரிசனமோ சந்திப்போ கண்டிப்பா இருந்துகிட்டே தான் இருக்கும். காரியங்கள் எல்லாம் ஒரு தடைக்கு பிறகு டக்குன்னு ஜெயிச்சிடுவீங்க அப்படிங்கிறது தான் டிசிஷன் மேக்கிங். இன்னைக்கு எடுக்கக்கூடிய முடிவுகள் மிகச் சரியானதாக உங்களுக்காக இருக்கும். ஆமா சார், ஆமா சார், கரெக்டா தொட்டுட்டேன் சார், கரெக்டா யூகிச்சேன் இப்படிதான் இருக்கணும், அதே மாதிரி தான் சார் இருந்தது, ஆனா இதே மாதிரி எல்லா நாளும் இல்லையேங்கிற ஒரு ஏக்கமும் தவிப்பும் கன்னிராசி நேயர்களுக்கு இருக்கும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளே சின்ன சின்ன வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாக்கள், அண்ணா அண்ணி இந்த உறவினிடையே சின்ன சின்ன துடுக்கா பேசுற விஷயம் கோவித்து கொள்ளும் அளவுக்கு இருக்கும் அப்படின்னா பாத்தீங்கன்னா கொஞ்சம் சமாதானம் பண்றதுக்கு ரெடி ஆயிடுங்க. அடுத்து இருக்கிற துளாராசி நேயர்களை பொறுத்தவரையில இந்த கிட்டத்துல தான், இந்த இங்கே தான் போனோன்னா வந்துடுறேன்னு சொல்லுவீங்க. ஆனா பார்த்தா 1 மணி நேரம் ஆயிப்போடு, 2 மணி நேரம் ஆயிப்போடு. என்னங்க இவ்வளோ நேரம் காக்க வச்சுட்டீங்க, இவ்வளோ நேரம் என்னை வெயிட் பண்ண வச்சுட்டீங்க, இவ்வளோ நேரம் உக்காத்தி வச்சுட்டீங்க அப்படின்னு இந்த உக்காத்தி வைக்கிறது அப்படிங்கிறது ஒன்று உங்களுக்கு இருக்கும், நீங்க யாரையாவது உக்காத்தி வைக்கிற மாதிரி தருணங்கள் அப்படிங்கிறது இருக்கும்.
எதிரியினுடைய ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யறதுனால எதிர்ப்புகள் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். நீச்சல் அடிச்சுதான் ஆகணும். எதிர் நீச்சல், பேக் நீச்சல், டைவு, தலைகீழாகத்தான் குதிக்க போகிறேன் அப்படின்னு சில ரிஸ்கெல்லாம் ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரி துலாம் ராசி நேர்களே நம்ம எடுத்துதான் ஆகணும். அதே மாதிரி இந்த காஃபி ஆறிடுச்சு, இந்த டீ ஆறிடுச்சு, யாருமே இல்லாத கடையில யாருக்கு தான் டீ ஆத்துறது, அப்புறம் ஏதோ ஒன்று பண்ணி தானே ஆகணும் அப்படின்னு கொஞ்சம் இந்த சாப்பாடு உணவு சூடா இருந்தா அது மிகப்பெரிய நன்மை அப்படிங்கிறது இருக்கும். ஆறி போன டீயோ காஃபியோ உங்களுக்கு சந்தோஷம் தராது. அதே மாதிரி ஜில்லுன்னு இருக்கிற உணவுப் பொருள் நிச்சயம் சந்தோஷம் தராது. கொஞ்சம் இந்த சில்னஸ்லாம் போகட்டும். ஒரு 10 minutes 15 minutes wait பண்ணி சாப்பிடுவோம். காஃபி டீயை 10 minutes 15 minutes wait பண்ணாம சாப்பிடுவோம் துலாம் ராசி நேயர்களே. எங்க வெயிட் பண்ணணுமோ அங்க வெயிட் பண்ணணும், எங்க வெயிட் பண்ணக்கூடாதோ அங்க வெயிட் பண்ண கூடாது. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நான் எங்க சார் வெயிட் பண்றது? கால் வெயிட்டிங், ஃபோன் வெயிட்டிங், நண்பர்கள் வெயிட்டிங், ஆளே வெயிட்டிங், அப்பாயின்மெண்ட் வெயிட்டிங்னா பார்த்துக்கங்களேன். அப்போ இந்த டிக்கெட்லாம் கன்ஃபார்ம் ஆகாம வெயிட்டிங் லிஸ்ட்டு வெயிட்டிங் லிஸ்ட்டுங்கிறது ஓடிக்கிட்டே இருக்கும். ஆமாம் சார், ஆமாம் சார், வீக் டே தான் பரவாயில்லன்னு பார்த்தா ரொம்ப கிட்டத்தில் வருதே, வெயிட்டிங் லிஸ்ட் 1ஆ 2ஆ? விருச்சிகராசி நேயர்களே கரெக்டாக பாருங்க உங்களோட டிக்கெட்டை. சார் கார்த்தி சார், என்ன சார் நீ வெயிட்டிங் லிஸ்ட்லாம் சொல்லிட்ட, பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரியே சொல்ற. அப்ப டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகுமா? நிச்சயமா கடைசி நிமிஷத்துல ஒரு எட்ஜ் அப்படிங்கிறது நிச்சயமா விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. ஒரு சீட்டுங்கிறது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு சாத்தியமா உண்டு. பூஜை புனஸ்காரத்துக்கான பொருட்கள், ஊதுபத்தி, சாம்பிராணி, பூ, மாலை, வாடி போற பூ, வாடி போகக்கூடிய மாலை, இதெல்லாம் பொருளாதாரம் செலவு பண்ணி வாங்க வேண்டிய அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. இந்த வெயிட்டிங் லிஸ்ட்டை மட்டும் மறந்துடாதீங்க. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வித்தை, வாகனம், சுபங்கள், புண்ணிய காரியங்கள், வரலாறு மிக முக்கியம். தனுசு ராசி நேயர்களும் உங்க ஹிஸ்டரியை பேச வேண்டிய தருணம். இந்த எஸ்டினா ஹிஸ்டரி தானே அப்படின்னு வரலாற்று சுவடு, வரலாற்று பெருமையை கடந்து வர வேண்டிய நிலை தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். உடல் நலத்திலையும் சரி, மனோ நலத்திலையும் சரி ஒரு முன்னேற்றம் காணப்படுவதற்கான ஒரு தருணம். தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், துணைவியார், மாமா அத்தைங்கிற உறவு எத்தனை சந்தோஷம், எப்படி வாய் விட்டு அழகா சொல்லி ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். மருந்து, மளிகை, மாத்திரையில ஸ்டாக்ஸ் ரீப்ளேஸ் பண்ண வேண்டிய தருணங்கள். பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும், பயணங்கள் முடிவதில்லை தனுசு ராசி நேயர்களே. அப்போ இளைய நிலா பொலிகிறதே அப்படின்னு கொஞ்சம் பிரயாணத்தை நோக்கி உங்களுடைய மனது டிக்கெட் புக்கிங்கோ கன்ஃபார்மோ ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷனுக்கான விஷயத்த பேசி முடிக்க வேண்டிய நிலை அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு காணப்படும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை தொட்ட குறை, ஆமா சார் ஆமா சார், ஒரே அக்கறை அப்படின்னு இந்த நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் நண்பர்கள்ட்ட இருந்து ஃபோன் வந்தாலோ, சந்திப்புகள் வந்தாலோ, அழைப்புதல் வந்தாலோ அடடா அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். அப்போ இந்த தொலை தூரத்துல இருந்து நல்ல செய்திகள் இருக்கும் சார், கிட்டத்துல இருந்து கொஞ்ச நாளைக்கு அப்புறம் தான் அந்த நல்ல செய்திங்கிறது வரும். கொஞ்சம் காத்திருந்து காரியங்களை முடிக்க வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி யாராவது அப்பாயின்மெண்ட்டுக்கு வாங்க, மீட் பண்ண வாங்க, பேசலான்னாங்கன்னா உடனே கைராட்டம் கிளம்பி போவாதீங்க. ஒரு 1க்கு 2 தடவை ஃபோன் அடிச்சு கேட்டுட்டு, ஐயா நீங்க இருக்கீங்களா, நான் வரட்டுமா, குத்தம் இல்லையே, வந்துடட்டுமா அப்படின்னு கேட்டு போக வேண்டிய அமைப்பு. ஒரு வார்த்தை சொல்லிட்டு வரலாம்ல, ஒரு வார்த்தை கேட்டுட்டு வரலாம்ல, ஃபோன் பண்ணிட்டு வரலாம்ல அப்படிங்கிறது மகர ராசி நேயர்களுக்கு வந்துடும். பண பற்றாக்குறைகள் ஆங்காங்கே இருந்தாலும் பொருளாதாரம் மேம்பட்ட நிலையில தான் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரை விடாது கருப்பு, புடிச்சது இறுக்கமா தான் இருக்கும். ஆனா இப்படி உறவை புடிச்சுக்கணும் அப்படின்னு தானே எல்லாரும் ஆசைப்படுறோம். அன்பு தொல்லை, அன்பிற்குரிய உறவு அப்படிங்கிறதெல்லாம் சவிட்டி களையணும், எது கொன்னு களையும் அப்படின்னு கோபத்துடன் கூடிய அன்பு. அடடா, நம்ம உரிமை இருந்தா தானே நம்ம நண்பர்களிடையே, சிநேகிதர்களிடையே அட்வைஸ் பண்ணணும். அந்த அட்வைஸ்லாம் ஒண்ணு உங்களுக்கு வரும், இல்லை நீங்க யாருக்காவது கொடுப்பீங்கிறது தான் கும்பராசிக்கான ப்ரெடிக்ஷன். அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரை எடுத்த காரியம் ஜெயம். இப்ப ஜெயம் கொண்டான், வாகை சூடவா, வெற்றி விழா. அடடடா சார், எல்லாம் ஹிட்டாவே சொல்லிட்டு இருக்கீங்களே. ஆமா, ஹிட் அடிப்பீங்க மீனராசி நேயர்களே. உங்களை பத்தி 4 பேர் நல்லா பேசி ஆஹா ஓஹோன்னு கேட்க வேண்டிய திருநாளாக இருக்கும். மாலை நேரத்துல 2 சந்தோஷமான செய்திகள் உங்களுக்காக காத்திருக்கும். பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, மகான்களுடைய வரலாறை இன்னைக்கு தொட்டு பேச வேண்டிய தருணம். குருமார்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்காக பெரிய அளவுக்கு கிடைக்கும். அதே மாதிரி அமௌண்ட் ஹாஸ் பீன் கிரெடிட்டடுங்கிற மெசேஜ் சந்தோஷம் தரும். அதை டெலீட் பண்ண கூட மனசு வராதுன்னா பாத்துங்களேன். கேட்ட பக்கம் கேட்ட உதவித்தொகை, கடன் தொகை கிடைக்கும். கேட்குற மாதிரி ஐடியால இருந்தீங்கன்னா இன்னைக்கே கேட்டுருங்க, நல்ல நேரமா பார்த்து கேளுங்க. நிகழ்ச்சியோட ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன் ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, திருவானைக்காவல்ல இருக்க ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரியை பிரார்த்தனை செய்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் 75 ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.